இப்போ எல்லாரும் நினச்சிட்டு இருக்காங்க, இப்போ இந்தியாவிலே பெஸ்ட் ஆக்டர் யார் அப்படின்னா கமல்ஹாசன், மம்முட்டி, மோகன்லால், அமிதாப் பச்சன், ரஜினிகாந்த், இது மாதிரி மேல் பேராக சொல்லுவோம்.
ம்.
எனக்கு இந்தியாவிலே பெஸ்ட் ஆக்டர் மேல் ஃபீமேல் அப்படிலாம் பார்க்காம நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த டாப் 3ல, 5ல இல்லை, டாப் 3ல இவங்க இருப்பாங்க. இவங்களுக்கு தெரியாததே கிடையாது. ஒரு தான் நான் 2 படம் சேர்ந்து டைரக்ட் பண்ணேன்.
ம். ஆ.
நான் அப்போ வந்து ஒரு படம் மூக்குத்தி அம்மனா வீட்டில் விசேஷமாக ஞாபகம் இல்லை. நான் கேட்குறேன் வந்து, சார் என்ன சார் ஏதோ ஒரு இடத்துல வந்து அவர் அங்கே அவங்க அங்கே நின்றுருக்காங்க, நான் இங்கே நின்றுருக்கேன், கேமரா பின்னாடி நாங்கள் இருக்கோம், அவங்க நடிச்சிட்டு இருக்காங்க. சார் என்ன சார் மேம் வந்து இன்றைக்கி ஏதோ மொக்கையாக நடிக்கிற மாதிரி இருக்குது, கம்மியாக நடிக்கிறாங்க அப்படின்னோடனே சரவணன் சார் சொல்கிறாரு, சார் கேமரா எங்கே இருக்குன்னு பாருங்க. ஏன்னா கேமரா வந்து அவங்கள ஃபேவர் பண்ணலை, அவங்க இருக்காங்க அந்த சீனில், ஆனால் அவங்க சப்ஜெக்ட் கிடையாது.
ஓகே. ம்.
ஸோ எங்கே கேமரா இருக்குது, எங்கே லைட் இருக்குது, எதுக்கு எவ்வளோ நடிக்கணும், எவ்வளோ எல்லாமே அவங்களுக்கு தெரியும். அதுவும் லிட்ரேச்சர் வந்து அவ்வளோ ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க பயங்கரமாக. அதாவது அவங்க எக்கச்சக்கமாக படிப்பாங்க. தமிழ், மலையாளம், ஹிந்தி, சான்ஸ்கிரிட், இன்னும் ஏதோ லாங்குவேஜ், இங்கிலீஷ், எல்லா லாங்குவேஜோட லிட்ரேச்சரும் படிப்பாங்க.
ஓகே.
பயங்கர பிரில்லியன்ட். நான் பார்த்து ஒர்க் பண்ணி அப்பா என்ன இவங்களோ பிரில்லியன்ட். நான் சொல்கிறது மேல் ஃபீமேல் கேட்டகரிலாம் இல்லை.
ம்.
நான் ஒர்க்குன்னு சொல்கிறது நான் 3-4 படம் தானே பண்ணியிருக்கேன், நடிகராக சொல்ல. நான் ஆர்ஜேவா ஒரு 17, 20, 18 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இத்தனை வருஷமாக இருக்கேன். நான் பார்த்த ஒரு சினிமாவில் இருக்கிற ஒருத்தங்க இவ்வளோ பயங்கர பிரில்லியன்ட்னா அது ஊர்வசி மேம். எனக்கு ரொம்ப நல்ல வெல்விஷர். திடீர்னு ஃபோன் பண்ணுவாங்க, பாலாஜி காசெல்லாம் எடுத்து இன்வெஸ்ட் பண்ணுறீங்களா இல்லையா அப்படி கேட்பாங்க. மேம் மேம் பண்ணுறேன் மேம். என்ன மேம் என்ன? இல்லை இல்லை பண்ணிருங்கப்பா. பாலாஜி சொந்த படம் எடுக்கிறீங்களா அப்படின்னு. மேம் இல்லை மேம், அதெல்லாம் பண்ணிடாதீங்கப்பா. இன்னும் பார்த்தா அவங்க சொந்த படம் எடுத்துறாங்க.
இப்ப எடுத்துட்டு இருக்காங்க. ஆமா.
பட் ஆனால் செம செம வெல்விஷர். எனக்கு ஏதாவது நல்லது நடந்ததுன்னா ரொம்ப ஹாப்பியாக இருவாங்க.